மற்றொரு அவேக்கனிங் லைவ் நிகழ்ச்சிக்கு, அவேக்கனிங் புதன்கிழமைகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் Jennifer LeClaire, Awakening Prayer Hubs உலகளாவிய இயக்கத்தின் நிறுவனர். இன்று நாம் உங்கள் மன்றாடலில் துரோக ஆவி குறுக்கீட்டை எவ்வாறு உணர்வது என்பதை பேசப்போகிறோம். உள்ளே வாருங்கள். தொடங்குவதற்கு முன் நான் உலக நாடுகளில் கண்காணிப்பாளர், தீர்க்கதரிசி மன்றாடிகள் மற்றும் விழிப்புணர்வு மனப்பான்மை கொண்ட ஜெப வீரர்களை உருவாக்கி வருகிறேன். நீங்கள் எங்களுடன் அதிகாரப்பூர்வமாக இணைந்து ஆழமான பயிற்சி, சமூக வழிகாட்டல் மற்றும் பலவற்றை அனுபவிக்கலாம். awakeningprayerhubs.com சென்று இந்த இயக்கத்தில் சேருங்கள். இன்று நாம் கற்றுக் கொடுக்கப் போகிறோம். மேலும் என் இன்டர்செசர்ஸ் டெவோஷனல் புத்தகத்தில் உள்ள சில உள்ளடக்கங்களை விளக்கப் போகிறேன். உங்களிடம் அந்த புத்தகம் இல்லையெனில் அதை என் இணையதளமான jenniferleclaire.org Amazon இல் அல்லது நீங்கள் ஆன்லைனில் புத்தகங்களை வாங்கும் இடங்களில் எங்கும் பெறலாம். நான் ஒரு வேதாகம வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன், மேலும் ஜெபிக்கவும் விரும்புகிறேன், ஏனெனில் இது இன்று உங்கள் கண்களை திறக்கப் போகிறது. நான் யாக்கோபு 1:6 வாசிக்க விரும்புகிறேன். ஆனால் அவன் சந்தேகமின்றி நம்பிக்கையுடன் கேட்கட்டும். ஏனெனில் சந்தேகப்படுகிறவன் கடலில் அலைபோல் காற்றால் அலைக்கப்பட்டு வீசப்படுகிறவனாக இருக்கிறான். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் இன்று கேட்கும் காதுகளை எங்களுக்கு தாருங்கள். நாம் இதுவரை கவனிக்காத நம் இடைச்செயலுக்கு தீங்கு விளைவிக்கும் குரல்களை அடையாளம் காண உதவுங்கள். கர்த்தாவே, உங்களுடைய வார்த்தையை கேட்கும் காதுகளை எங்களுக்கு தாருங்கள். உங்கள் பரிசுத்த வேதாகமத்தை புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன். நாம் நேராக இதுக்குள் நுழையலாம். இங்கே ஒரு இடைச்செயலாளரின் பல எதிரிகளுள் ஒன்று உள்ளது. நான் அதை வெளிப்படையாகச் சொல்கிறேன். நீங்கள் அதை யெசபெல் என்று நினைக்கலாம். ஆம், அது ஒரு சரியான எதிரி. நீங்கள் அதை தடுக்கும் ஆவி என்று நினைக்கலாம். ஆம், அதுவும் ஒரு சரியான எதிரி. ஆனால் என்று நான் குறிப்பிட விரும்புவது சந்தேகம். சந்தேகம் என்பது இடைச்செயலாளரின் பல எதிரிகளுள் ஒன்றாகும். மேலும் அது மிகவும் ஆபத்தானது. சந்தேகம் மிகவும் நுணுக்கமாக இருக்கலாம். நீங்கள் அதை உடனடியாக உணர முடியாது. அது உங்கள் குரலாகவே ஒலிக்கலாம். அது உங்கள் மனதில் சுழலும் ஒரு நியாயமான கேள்வியாகவும் தோன்றலாம். ஆனால் நீங்கள் சந்தேகத்தின் குரலை உணரவில்லை என்றால் அது உங்கள் இதயத்திலிருந்து வரலாம். ஆனால் அது ஒரு பேய் ஆவியிலிருந்தும் வரலாம். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், டெரெக் பிரின்ஸ் கூறினார், பேய்கள் உடலில்லாத நபர்கள், மேலும் பேய்களுக்கு ஒரு குரல் உள்ளது. சந்தேக ஆவிக்கு ஒரு குரல் உள்ளது. இவ்வாறான விஷயங்களை நீங்கள் நம்பவில்லை என்றால் மன்னிக்கவும், ஆனால் அவை உண்மை. பகவன் உண்மையிலும் இருக்கிறார். அவருக்கு தன் நோக்கங்களை நிறைவேற்ற பல பேய் சக்திகள் உள்ளன.
பல பேய்கள் உங்கள் ஆன்மாவுக்கு சந்தேக வார்த்தைகளை வீசி உங்கள் நம்பிக்கையிலிருந்து உங்களை விலக்க முயற்சிக்கின்றன. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், பல வருடங்களுக்கு முன் நான் டவுட்லெஸ், உலகை வெல்லும் நம்பிக்கை என்ற ஒரு புத்தகம் எழுதியேன். அதற்காக நான் சிட்ருத் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். அவர்கள் அந்த புத்தகத்திற்கு ஃபெத் மேக்னிஃபைட் என்று பெயர் வைத்தனர். அந்த புத்தகத்தை எழுதிக் கொண்டிருந்த போது பரிசுத்த ஆவி எனக்கு ஒரு ஆழமான வெளிப்பாட்டை அளித்தார். அவர் இப்படி சொன்னார், சந்தேகம் என்பது நம்பிக்கையின்மைக்கான கதவாகும். இயேசு நம்பிக்கையின்மையில் செயல்பட முடியாது. அவரோட நம்பிக்கையின் பரப்பில் செயல்படுகிறார். சந்தேகமில்லை, பயமில்லை, கவலை இல்லை, பதற்றமில்லை, நம்பிக்கையின்மை இல்லை. எங்கே சந்தேகம் இருக்கிறதோ நீங்கள் நம்பிக்கையின்மைக்கு மிகவும் அருகில் இருக்கிறீர்கள். அப்படின்னா சந்தேகத்தின் விரிவான வரையறையை பார்ப்போம். சந்தேகம் என்பது ஒரு விஷயத்தில் முழுமையாக உறுதிப்படையாமை அல்லது அது உண்மையல்ல அல்லது நிகழ வாய்ப்பில்லை என்று நம்புவது என்பதாகும். நாம் தேவனுடைய வார்த்தையை சந்தேகிக்க முடியாது. நம் ஜெபத்தினுடைய அடிப்படை தேவனுடைய வார்த்தையே. நம்பிக்கை தேவனுடைய சித்தம் அறியப்படும் இடத்தில்தான் துவங்குகிறது. அதாவது ஒரு விஷயம் அவருடைய சித்தமா என்று நாம் சந்தேகித்தால் அந்த வாக்குறுதியை நிஜமாக்க நம்பிக்கையுடன் ஜெபிக்க முடியாது. நாம் தேவன் சொன்னதை அவர் உண்மையாகவே அர்த்தம் கொண்டார் என்று உறுதியாக இல்லையெனில் அவர் நமக்கு கொடுத்துள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்தவும் பயன்படுத்தவும் அவர் அளித்த வாக்குறுதியை காணவும் பெறவும் நடக்கவும் முடியாது. நாம் அது உண்மை என்று நினைக்கவில்லை என்றால் அதை ஜெபிக்க கூட முயற்சிக்க மாட்டோம். அது நடக்க வாய்ப்பில்லை என்று நாம் நினைத்தால் நம் நம்பிக்கையை விரிவுபடுத்த முயற்சிக்க மாட்டோம். அதனால தெளிவாக சந்தேகமும் நம்பிக்கையும் ஒன்றாக கலக்க முடியாது. அது எண்ணெயும் தண்ணீரும் போல, அவை ஒன்றாக கலக்காது. அவை ஒன்றாக கலக்காது. எனவே சந்தேகத்தை நம்ம ஜெப வாழ்க்கையில் ஒரு தீய ஆவி ஊடுருவியாக அடையாளம் காண கற்றுக்கொள்ள வேண்டும். ஜே பிராக்டிகல் ஃபேத்ஸ் இதை யாக்கோபு 1 இப்படி சொன்னாரு. நம்ம 5 முதல் 7 வசனங்கள் வரை படிக்கப் போகிறோம். அவர் சொன்னார், உங்களில் யாருக்காவது ஞானம் மிகவும் குறைந்திருந்தால் எல்லோருக்கும் மனமுவந்து எந்தவிதமான குறை கூறாமல் தாராளமாக கொடுக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவனிடம் கேட்கட்டும். நிச்சயமாகவே அவருக்கு அது கொடுக்கப்படும். ஆனால் அவர் சந்தேகமின்றி முழு நம்பிக்கையுடன் கேட்கட்டும். ஏனெனில் சந்தேகம் கொண்டவன் கடலில் அலைபோல் காற்றால் அங்கும் இங்கும் இட்டுச் செல்லப்படுகிறவனாக இருக்கிறான். அந்த மனிதன் அல்லது அந்த பெண், அந்த குழந்தை, அந்த மனிதன் அவர் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரிடமிருந்து எதையும் பெறுவார் என்று ஒருபோதும் எண்ண வேண்டாம்.
இவை ரொம்ப வலுவான வார்த்தைகள். அதனால நீங்கள் அந்த ஞானம் என்ற வார்த்தையை மாத்தலாம் இல்லையா? யாருக்காவது ஞானம் குறைந்திருந்தால் அவர் தேவனிடம் கேட்கட்டும். அந்த வசனத்தில் ஞானம் என்ற வார்த்தையை தேவ சித்தத்திற்கு ஏற்ப வேறு ஒன்றாக மாற்றினாலும் அது இன்னும் உண்மையாகவே இருக்கும். யாருக்காவது அமைதி குறைந்திருந்தால் அவர் தேவனிடம் கேட்கட்டும். யாருக்காவது ஆனந்தம் குறைந்திருந்தால் அவர் தேவனிடம் கேட்கட்டும். யாருக்காவது அருள் குறைந்திருந்தால் அவர் தேவனிடம் கேட்கட்டும். யாருக்காவது பொருளாதாரம் குறைந்திருந்தால் அவர் தேவனிடம் கேட்கட்டும். யாருக்காவது குணம் குறைந்திருந்தால் அவர் வந்து தேவனிடம் கேட்கட்டும். அவர் நம்பிக்கையுடன் சந்தேகமின்றி கேட்கட்டும். இப்ப இங்கே ஒரு விஷயம் இருக்கிறது. நான் காணுகின்ற என்னவென்றா, உங்கள் இதயத்தில் நம்பிக்கை இருக்கலாம், ஆனா உங்க மனதில் நீங்க தயங்கலாம். உங்கள் இதயத்தில் அமைதி இருக்கலாம், ஆனால் கவலை உங்கள் மனதை தாக்க முயற்சிக்கலாம், உங்கள் மனதை புதுப்பிக்க முயற்சிக்கலாம், உங்கள் மனதை கைப்பற்ற முயற்சிக்கலாம். அதனால் நீங்கள் சுஞ்சடி ஆவியிலே சாய்ந்து உங்கள் மனதிலே சாயக்கூடாது. ஒரு முறையில் கர்த்தர் எனக்கு இதை போல் சொல்லினார். அவர் சொன்னார், உன் தலையிலிருந்து வெளியே வந்து என் இதயத்துக்குள் வா. நாம் தேவனுடைய வார்த்தையில் நம் ஆவியில் உள்ள நம்பிக்கையில் நம்மை விடுவிக்கும் உண்மையில் சாய வேண்டும். மேலும் நம் காரணங்களில் இருந்தும் நம் ஐந்து உணர்வுகளில் இருந்தும் நாம் பார்க்கும், கேட்கும், சுவைக்கும், தொடும், உணரும், மணக்கும் விஷயங்களில் இருந்தும் விலக வேண்டும். நாம் பார்க்கும் விஷயங்களில் இருந்து விலக வேண்டும். ஏனெனில் நாம் பார்வையால் அல்ல, நம்பிக்கையால் நடக்க வேண்டும். நாம் பிரச்சனையை தீர்க்கும் தேவனை பார்க்காமல் பிரச்சனையையே பார்த்து கொண்டிருந்தால் நம் நம்பிக்கை குலையத் தொடங்கும். ஆனால் நம் நம்பிக்கையின் ஆரம்பமும் முடிவும் ஆன இயேசுவை நோக்கி பார்த்தால் நாம் வெற்றியை அடைவோம். எனவே சந்தேகம் உங்கள் மத்தியஸ்த ஜெப வாழ்க்கையில் தீய ஆவிகளின் தலையீட்டுக்கு வாயிலை திறக்கிறது. எளிமையாகச் சொன்னால், உங்கள் மனது சந்தேகத்தால் நிரம்பியிருந்தால் உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்காது. மீண்டும் சொல்கிறேன், சந்தேகம் உங்கள் மனதில் வரலாம், ஆனால் அதை உங்கள் இதயத்தில் புகுந்துவிட அனுமதிக்க கூடாது. சந்தேகத்தின் குரல்கள் உங்களிடம் பேசும்போது நீங்கள் அவற்றுக்கு பதில் சொல்ல வேண்டும். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை அவற்றுக்கு எதிராக பேச வேண்டும். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை அறியவில்லை என்றால் நீங்கள் ஒரு குறைபாடுடன் இருக்கிறீர்கள். ஏனெனில் எது உண்மை என்று தெரியாது. நீங்கள் தேவனுடைய குரலை தவறாக புரிந்து கொள்ளலாம், அல்லது இந்த எதிரியின் குரலை தேவனுடைய குரலாகவும் தேவனுடைய குரலை எதிரியின் குரலாகவும் தவறாக எடுத்துக் கொள்ளலாம். ஆகவே சந்தேகம் என்பது ஒரு உயிருக்கு ஆபத்தான ஏமாற்று உணர்வு. இதை உங்கள் இதயத்தில் எப்படி உணர்வீர்கள்? நீங்கள் தேவன் சொன்னதை அவர் செய்வார் என்று உறுதியாக நம்பவில்லை என்றால், அவர் வேறு யாருக்காவது செய்வார், ஆனால் உங்களுக்காக செய்வாரா என்று உறுதியாக இல்லை என்றால் அதுவே சந்தேகம். அதுவே சந்தேகம். தேவன் உங்களிடம் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டார். அவர் தோல்வியடையாமல் எதையும் செய்ய முடியும். அவர் ஒருபோதும் உங்களை ஏமாற்ற மாட்டார். அவர் ஒருபோதும் உங்களை வழியில அழைச்சிட்டு பண்ண மாட்டார். வழியில வரச் செய்ய மாட்டார். எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் ஜெபிக்க தயங்கினால் அதற்கு காரணம் சந்தேகம் இடையில் இருக்கலாம். நீங்கள் ஒரு நிமிடம் நம்புகிறீர்கள், ஆனால் அடுத்த நிமிடம் உங்கள் மனதில் மீண்டும் அதை தீர்க்க முயற்சிக்கிறீர்கள், அதை உங்கள் வசதிக்கு ஏற்ப புரிந்து கொள்ள முயற்சிக்கிறீர்கள் என்றால் அது சந்தேகம் உங்களை பாதித்து வருகிறதற்கான நல்ல அறிகுறி.
ஒரு பிரச்சனையை ஜெபத்தில் எதிர்கொள்ள தகுதி இல்லை என்று உணர்ந்தால் சந்தேகம் உங்களை பாதித்து வருகிறது. மீண்டும் சந்தேகம் என்பது எதிரிகள் இடையிலாளர்களுக்கு எதிராக பயன்படுத்தும் ஒரு உயிருக்கு ஆபத்தான ஆயுதம். அது திருடவும் கொல்லவும் இடையிலாளரின் முக்கிய சேவையின் பலனை அழிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. எனவே சந்தேகம் இருப்பதற்கான முதல் அறிகுறியிலேயே அதை வேரோடு அகற்ற வேண்டும். விரைவாகவும் திடீரெனவும் அதற்கு பதில் அளியுங்கள். அதை எதிர்த்து நில். அதை வெளிப்படையாக எதிர்த்து நில். உரத்த குரலில் ஜெபியுங்கள். கடவுள் செயல்படுவதை பார். நீங்கள் சந்தேகத்தை அகற்றினால் உங்களை எதுவும் தடுக்க முடியாது. கடவுள் மனிதர் அல்ல, அவர் பொய் பேச மாட்டார். நம்ம அவரது சித்தத்துக்கு ஏற்ப ஜெபிக்கும் போது அவர் கேட்டு பதில் அளிக்கிறார். இப்போது உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நண்பர்களே, அவேக்கனிங் பிரேயர் ஹப்ஸ் ஐ நினைவில் வையுங்கள். நாம் சுமார் 120 நாடுகளில் உள்ளோம். உலகின் ஒவ்வொரு நகரிலும் ஜெபக் குழுக்களை நிறுவ முயற்சிக்கிறோம். இதை ஜூம்ல, தொலைபேசியில், நேரில் என எந்த முறையிலும் செய்யலாம். கவனமாக பாருங்கள். awakeningprayerhubs.comல சென்று பார்ப்பதற்காக உங்களுக்கு ஒரு இலவச பரிசு அங்கே உள்ளது. நான் ஜெபிக்கட்டுமா? பிதாவே, இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஆன்மாவுக்கு பேசும் சந்தேகத்தின் குரலை உணர உதவி செய்யும். இந்த பிசாசை அது என்னவென்று பார்க்க எங்களுக்கு உதவி செய். இது ஒரு பகைவர். இது எங்களை இருமனப்பான்மையுடன் ஆக்க முயல்கிறது. உமது சிறந்ததை எங்களுக்கு தடுக்கிறது. எனவே சந்தேகத்தின் சக்திகளை எங்கள் மனதிலிருந்து உடைத்து நாங்கள் நம்பிக்கையின் உலகில் நுழைகிறோம். அங்கு வாக்குறுதிகள் நிறைவேறுவதை பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். கடவுள் ஆசீர்வதிப்பாராக. வெற்றிகரமான நாள். உலகமும் நெருக்கடியில் உள்ளது. காலத்தின் அறிகுறிகள் வேகமாக முன்னேறுகின்றன. நாம் வரலாற்றில் முக்கியமான தருணத்தில் இருக்கிறோம். பகைவன் தனது காலம் குறைவாக இருப்பதை அறிவான். ஆனால் 2007ஆம் ஆண்டு கடவுள் நள்ளிரவுக்கு பின் என்னை எழுப்பி மூன்றாவது பெரிய விழிப்புணர்வு குறித்து என் இதயத்துடன் பேசினார். இப்போது நாம் இதற்கு முன் இருந்ததை விட இன்னும் நெருக்கமாக இருக்கிறோம். அதனால்தான் நான் 1 மில்லியன் விழிப்புணர்வு மனப்பான்மை கொண்ட ஜெபக்காரர்களை என்னுடன் சேர்ந்து விண்ணுக்கு ஒரு புதிய வேண்டுகோளை முன்வைக்க அழைக்கிறேன். நான் மீதமுள்ள ஜெப வீரர்களை எங்கள் தேவாலயங்கள், எங்கள் குடும்பங்கள் மற்றும் எங்கள் நாடுகளை ஆட்கொள்கின்ற இருளை தடுக்க ஒருமனதாக கூட அழைக்கிறேன். பகைவர் கொந்தளிக்கிறார். பெரும் வீழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கடவுள் எப்போதும் ஒன்றுபட்ட ஜெபத்திற்கும் உபவாசத்திற்கும் பதிலளிக்கிறார். என்னுடன் மற்றும் 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள பரிந்துரையாளர்களுடன் விழிப்பு பிரார்த்தனை மையங்களில் சேருங்கள். ஒன்றாக நாம் வரலாற்றின் போக்கை மாற்ற முடியும். விழிப்புணர்வு prayerhubs.com இயக்கத்தில் இணையுங்கள்.